Welcome to Indian Papa சமையல். எப்படி ரொம்ப சத்துள்ள உளுந்தங்களி செய்யறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஆழாக்கு பச்சரிசிக்கு நான் 4 ஆழாக்கு கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்தை எடுத்துக்கணும். அதை தனித்தனியாக நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். ரெண்டுத்தையும் தனித்தனியாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக எடுத்துகிட்டு அதை சலிச்சு எடுத்துக்கணும். மறுபடியும் இன்னொரு வாட்டி போட்டு இன்னும் நல்லா நைஸ் பவுடராக எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதில் வந்து கருப்பட்டியும் வெல்லமும் போட்டு நல்லா தண்ணியாக கிண்டணும். அது தண்ணியாக ஆன பிறகு கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்தது ஒரு கடாயில் ஊற்றி அதில் இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த உளுந்தும் பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கைவிடாத இந்த மாதிரி ஒரு மத்து இது வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்க சொல்ல நல்லா இந்த மாதிரி வெந்து ஒன்று ஒன்று ஒட்டாத வரும். அந்த நேரத்தில் நம்ம சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றி கிண்டி இறக்கிறதுக்கு முன்னாடி ஏலக்காய் போட்டு தூவி இன்னும் நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி களி ரெடி ஆகிடும். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப இடுப்புக்கு ரொம்ப வலுவு தரக்கூடிய களியாக்கும். இது வந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஸ்ட்ரென்த்து, முட்டி வலி, கை கால் வலி அதெல்லாம் வந்து எளிதில் குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை ஸ்டோர் பண்ணி வச்சா 10 நாளைக்கு வரைக்கும் கெடாத இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி காலையில் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத இந்தியன் பாப்பா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.